ஆதார் அட்டை பிறப்புச் சான்றிதழாக ஏற்றுக்கொள்ளப்படாது, வருங்கால வைப்பு நிதி அமைப்பு அறிவிப்பு. ஆதார் அடையாள ஆவணம் மட்டுமே என்றும் அதில் உள்ள பிறப்பு தேதியை அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள முடியாது என தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பான இ பி எஃப் ஓ அறிவித்துள்ளது. அலுவலகங்களில் பணிபுரியும் ஊழியர்கள் ஒவ்வொரு மாதமும் சம்பாதிக்கும் தொகையில் இருந்து குறிப்பிட்ட தொகையை PF என்ற பெயரில் பிடித்தம் செய்யப்படும். அது PF கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. அதற்கு வட்டியும் வழங்கப்படுகிறது. தேவைப்படும் பட்சத்தில் இடைப்பட்ட நேரத்தில் கூட PF தொகையை எடுத்துக்கொள்ள முடியும். அவசர தேவைகள், மருத்துவ தேவைகளுக்கு இந்த பணத்தை எடுத்துக்கொள்ள முடியும். PF போக ரிட்டையர்மெண்ட் தொகையும் வழங்கப்படும். அந்த தொகை குறிப்பிட்ட வயதிற்கு பிறகே எடுக்க முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு எந்தெந்த ஆவணங்கள் பிறப்புச் சான்றிதழாக கருதப்படும் என்ற பட்டியலை PF அமைப்பு வெளியிட்டது. ஆதார் அட்டை, பள்ளி, கல்லூரி மாற்றுச் சான்றிதழ், மத்திய, மாநில அரசு ஊழியர்களின் பணிப்பதிவு சான்றிதழ்கள், பாஸ்போர்ட் உள்ளிட்ட சில ஆவணங்களை அறிவித்தது. தற்போது இந்த பட்டியலில் இருந்து ஆதார் நீக்கப்பட்டுள்ளது. எனவே பட்டியலில் உள்ள பிற ஆவணங்களில் இருந்து பிறப்பு தேதி கருத்தில் கொள்ளப்படும் என்று தெரிகிறது. ஆதார் அடையாள சான்று மட்டுமே என்றும் பிறப்பு தேதி குடியுரிமைக்கான சான்று அல்ல என யுஐடிஏஐ அமைப்பு விளக்கமளித்துள்ளது.